Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே நாளில் கிட்டத்தட்ட பன்னெண்டு ப்ளவுஸ் வரைக்கும் தைக்க வேண்டியது இருக்குது. அதை எப்படி வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போது, நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு தோணும், அக்கா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைச்சாலே என்னால் முடிய மாட்டேங்குது, பேக் பெயின் வருது, கை கால்லாம் வலிக்குது, நீங்கள் எப்படிக்கா ஒரு நாளைக்கு பன்னெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்க, எப்படி வந்து டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்மளால் முடியுங்கிறத நாம் நம்பணும், அது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, பத்து ப்ளவுஸ் வந்து தாராளமாக நான் எப்போவுமே தைக்கிறது தான். அது ஒன்றும் எனக்கு வந்து பழக்கம் தான். தீபாவளி பொங்கல் அந்த டைமில் வந்து ரஷ்ஷாக இருக்கும்போது நான் பத்து ப்ளவுஸ்லாம் தைச்சிருக்கேன். எனக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது இன்னையிலேருந்து, அதாவது இன்னைக்கு நான் இப்போ உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் நான் கட் பண்ணி வைக்கல. நேற்று வந்து வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால் அதுக்கு லைனிங் எடுக்குது அந்த மாதிரி வேலைலாம் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு தான் வந்து கட் பண்ணவும் போகிறேன். கட் பண்ணிட்டு நான் வந்து ஒரு நாலு மணிக்கு எப்படி உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நாலு மணிலேருந்து என்னால் நைட்டுக்குள்ளே எவ்வளோ முடிக்க முடியுமோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் மீதி இருக்க ப்ளவுஸை தைச்சிட்டு ஈவினிங் வந்து ஒரு மூன்றரை நாலு மணிக்குள்ளே கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே நான் கொடுக்கணும். ஒரு கஸ்டமருக்கு எட்டு ப்ளவுஸும் இன்னொரு கஸ்டமருக்கு வந்து நாலு ப்ளவுஸும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. இது வந்து திடீர்னு வந்து ஆர்டரான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இந்த ஆர்டர் வந்து ஏற்கனவே வந்து அவங்க ரெண்டு வாரம் ஆச்சு கொடுத்து, நான் தான் வந்து ரெண் ஒரு ஒரு வாரம் வந்து கோயில் அந்த மாதிரி போயிருந்ததுனால என்னால் வந்து தைக்க முடியல. கொஞ்சம் வந்து பெண்டிங் ப்ளவுஸ் எல்லாமே அதிகமாயிடுச்சு. கொஞ்சம் முன்னாடி கொடுத்தவங்களுக்குலாம் நான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதனால தைக்க முடியல. இப்போ வந்து அவங்க எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்குள்ளே கொடுத்துருங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் கம்பல்சரி கொடுத்து தான் ஆகணும். அதனால நான் தைக்க உட்காந்துருக்கேன். நீங்களுமே வந்து நிறைய ப்ளவுஸ் இருக்குது, ஆர்டர் நிறைய இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து பயம் வரும், எப்படி நம்ம இதெல்லாம் தைக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஒரு பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து தைச்சு கொடுக்க முடியும். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் இருக்கும்போது பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஒரு ஐம்பது ப்ளவுஸ் இருக்குது, எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்கக்கா மாற்றி மாற்றி அப்படின்னா கொஞ்சம் வந்து பதட்டம் வந்துடும் எல்லாருக்குமே. அதே மாதிரி தான். ஆனால் வந்து கொஞ்சம் அவசரம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, இந்த பன்னெண்டு ப்ளவுஸில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் நான் கொடுக்கட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க கஸ்டமர், எனக்கு தெரியும். ஆனாலுமே வந்து கரெக்டாக கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம பெண்டிங் வச்சுட்டே போக போக ரொம்ப ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆகிற மாதிரியே இருந்துச்சு. அதனால அந்த ப்ளவுஸை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். உங்கள் டைம் படியே பார்த்தாலும் ஒரு ப்ளவுஸுக்கு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டாலும் பன்னெண்டு ப்ளவுஸ்க்கு பன்னெண்டு மணி நேரம் தேவை. என்னால் நாலு மணிக்கு நான் மிஷினில் உட்காந்தேன், இல்லை பாப்பாவெல்லாம் விட்டுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு உட்காந்தேன் அப்படின்னா கூட அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது அந்த டைமு. அதுக்கப்புறமா காலையில் உங்களுக்கு ஃபுல் டே இருக்குது, அதாவது மதியம் நாலு மணிக்கு தான் கொடுக்கணும். காலைல ஒரு பத்து மணிக்கு உட்காந்தா கூட என்னால் மீதி இருக்க ப்ளவுஸை முடிக்க முடியும். ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் இன்றைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு இல்லை ஏழு ப்ளவுஸ் வந்து முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். முடிச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நாளைக்கு மீதி இருக்க ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து நிறைய இப்படி நிறைய ஆர்டர் வரும்போது சரி, இல்லை நிறைய ப்ளவுஸ் ஆயிருக்குக்கா எனக்கு எப்படி தைக்கிறதுனே தெரில அப்படின்னா ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. யார் யார் முதல்ல கொடுத்தாங்க, யார் பின்னாடி கொடுத்தாங்க, யாருக்கு இப்போ அவசரமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக எழுதிட்டு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து கையில் இருக்க ப்ளவுஸை கொடுக்க முடியும். தையல் பொறுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து நமக்கு நிறைய ஆர்டர் வரும் அப்படிங்கிறது தெரியாது. வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன ஃபால்ட்லாம் வரும் அப்படின்னா, ஏதாவது நம்ம வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கும், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ரெண்டு நாள் தைக்க முடியாமல் போகும். அப்போ அந்த ரெண்டு நாள் ப்ளவுஸுமே நமக்கு வந்து ஆட் ஆன் ஆகுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம தான் வந்து கரெக்டாக வந்து கொண்டு போகணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அதே மாதிரி நீங்கள் பன்னெண்டு ப்ளவுஸ் தைக்கும் போது உங்கள் பேக் பெயின் வராதா, கை கால்லாம் வலிக்காதாக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள், அதாவது இன்னிலேருந்து நாளைக்கு மதியம் மதியம் வரைக்கும் தைப்பேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து தைக்க மாட்டேன், ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். கட் பண்ணி மட்டும் வைக்கிற வேலை இருக்குது அப்படின்னா கட் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி பார்த்துக்குவேன். எப்போவுமே வந்து பல்காக இந்த மாதிரி தைக்கும்போது மறுநாள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து ப்ளவுஸ் தைக்க முடியும். இன்னொன்று நான் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு ப்ளவுஸும் நான் கொடுத்தேன் அப்படின்னா மினிமம் ஒரு ப்ளவுஸுக்கு இரநூறுவா அப்படின்னா கூட என்னோட கையில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே நாளில் நம்மளால் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கவும் முடியும். இது போக சாரீ கொடுத்துருக்காங்க, சாரீ ஃபால்ஸ் வைக்கணும், இதெல்லாம் சேர்த்தா நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். சில டே சில பேர் வந்து டெய்லர்ஸாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க அப்படி கேட்கல அப்படின்னா நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கவே மாட்டோம். அதான் உண்மை. கஸ்டமர் எப்போவுமே அந்த டைம் வேணும் அப்படின்னா அந்த டைமில் நம்ம தைக்கணும் அப்படின்னா அவங்க கேட்பாங்க, நம்மளை வந்து திட்டுவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தால் தான் நம்மளால் வந்து தைக்கவும் முடியும். சில டைம் வந்து சில கஸ்டமர் வந்து கால் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு கோவம் வரதான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், உங்களுக்கு கரெக்டாக அந்த டைமில் நான் கொடுத்துருவேன்க்கா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை எடுத்து ஃபோன் பண்ணிடுவேன். ஏன்னா உங்களுக்குள்ளே தான் தச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து ஃபோன் பண்ண வேண்டாங்க்கா, நான் கரெக்டாக அந்த டைமில் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன பதட்டம் இருக்கும்னா நம்ம கொடுத்துருவோமா இல்லையாங்கிற பதட்டம் இருக்கும். அதனால தான் கால் பண்ணி முடிச்சிட்டோமா முடிச்சிட்டோமான்னு கேட்பாங்க. அதனால அந்த மாதிரி கஸ்டமருமே கண்டிப்பாக இருப்பாங்க. அதையுமே நம்ம வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த மாதிரி பத்து ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது நம்ம வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து தண்ணி குடிக்கணும். இன்னொன்று நல்லா சாப்பிடுங்க, கூட ரெண்டு வாட்டி சாப்பிடுங்க. ஏன்னா நமக்கு எனர்ஜி வேணும். அப்போனா தான் நம்ம ஒரு வேலையை வந்து பார்க்க முடியும். பட்னியாக கிடந்து நம்ம வந்து ஒரு வேலை பார்க்கணுங்கிறது கிடையாது. அந்த டயத்துக்கு கரெக்டாக சாப்பிட உட்காந்துருங்க. சாப்பிட்ற டயத்தை வந்து கெடுத்து நீங்கள் வந்து தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா உடம்புல வந்து பின்னாடி பாதிக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து அது தெரியாது, போக போக என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கரெக்டாக சாப்பிட்ற டயத்துக்கு அந்தந்த டயத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிட உட்காந்துருங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுக்குமே வந்து பெண்டிங் ப்ளவுஸ்லாம் இருக்கா? ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் இது வரைக்கும் வந்து தச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பத்து ப்ளவுஸ்க்கு மேலே தைக்கிறவங்க இருப்பாங்க. இல்லைக்கா நான் அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க, ஒரு ஆறு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து முன்னாடி தைச்சதை விட இப்போ உங்கள்கிட்ட இம்ப்ரூவ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே நாளில் வந்து ஒரு டெய்லராக இருக்கிறவங்க, நான் இப்போ தான்க்கா தொழில் படிச்சுட்டு வந்திருக்கேன், நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறேன், ஒரே நாளில் என்னால் வந்து எட்டு ப்ளவுஸ் தைக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அது ப்ராக்டிஸில் தான் வரும். டெய்லி நம்ம தைக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் தான் நமக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம வந்து சுறுசுறுப்பாக செய்வோம். ஒரு நாளில் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ப்ளவுஸோ ஒரு ப்ளவுஸோ தான் தைச்சிருப்போம் ஒரு நாள் ஃபுல்லாக. கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பழகி தான் வந்து நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறதுலாம் வரும். அதே மாதிரி தான் பத்து ப்ளவுஸ்லாம் சாதாரணமாக தைக்கலாம். நம்ம வந்து மோட்டர் மிஷின் வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. பெடல்னா தான் கொஞ்சம் கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்கிட்ட வந்து பவர் மிஷின் இருக்குது அப்படிங்கிறனால மினிமம் வந்து என்னால் வந்து பத்து ப்ளவுஸ் வந்து தாராளமாக தைக்கலாம். ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. நைட்டு முழிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. மினிமம் வந்து ஒரு பத்து மணிக்கு உட்காந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் ஒரு பத்து மணிக்குள்ளே என்னால் வந்து பத்து ப்ளவுஸை தாராளமாக முடிக்க முடியும். எனக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு தேவை. இன்னொன்று என் ஃபேமிலிக்கு இது வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்னொன்று எப்போவுமே வந்து இன்னைக்கு ஆர்டர் வருது அப்படிங்கிறனால நாளைக்கு வரும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேனோ அதை சம்பாதிச்சுக்குவேன். ஏன்னா இந்த மாதங்கும்போது எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டுக்கு நான் தச்சு தான் ஆகணும். எனக்கு எப்போ ப்ளவுஸ் வருதோ அப்போ அதை நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதனால தான் நான் எப்போவுமே டெய்லர்ஸ் சொல்லுவேன், எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது. அதனால நீங்கள் வந்து கிடைக்கும் போது பயன்படுத்தி தச்சுக்கோங்க, நல்லா வருமானம் சம்பாதிங்க. ஏன்னா வந்து ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட தைக்க கொடுக்குறாங்க, இன்னொரு நாள் கொடுக்க வர்றாங்க அப்படின்னாலே நம்ம தையல் பிடிக்க போய் தான் கொடுப்பாங்க. இன்னொன்று ஒரு எமர்ஜென்சியில் ஒருத்தங்க கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து இவங்களை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதையுமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணோம்னா அவங்க ரெகுலராக நம்மக்கிட்டே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கஸ்டமர் வந்து எப்போவுமே நிறைய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. ப்ளவுஸ் ஆர்டர் எப்போ நிறைய வரும் அப்படின்னா உங்கள் கஸ்டமர் அதிகமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு ஆர்டர் எப்போவுமே இருக்கும். டெய்லி தைக்கிறதுக்கு ப்ளவுஸ் இருக்கும். ஒரு சிலர் நினைப்பாங்க, அக்கா எனக்கு வந்து நான் டெய்லர் தொழில் தாங்க பண்ணுறேன், சில டைம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும், சில டைம் வந்து ஒரு ப்ளவுஸ் கூட இருக்காது அப்படிம்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து அதிகமாக வந்து உருவாக்கணும். ஒரு எப்போவுமே வந்து நம்ம கையில் நிறைய கஸ்டமர் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து டெய்லியான ஒரு ரெண்டு ப்ளவுஸாக தைக்கிறதுக்கு நம்ம கையில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றே ஒன்று தான், நம்ம கிட்ட வந்த கஸ்டமர் எக்காரணத்தை கொண்டும் நம்ம தையல் பிடிக்கல, நம்ம க நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாலே உங்களால் இந்த தொழிலை நிறைய சம்பாதிக்க முடியும். இன்னொன்று வந்து வெளியில போய் வேலை பார்க்குறவங்க கூட ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாது. ஆனால் இந்த தொழிலில் நீங்கள் இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வந்து இதில் நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். அதில் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், எவ்வளோ தூரம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம இருக்கிற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நமக்கு காசு தான். அதனால தாராளமாக உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தைங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதத்துக்கே எனக்கு வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தாங்க தைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து இல்லைக்கா நானும் இருபதாயிரம் முப்பதாயிரம் த சம்பாதிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க ஏரியாவை பொறுத்து அந்த அமௌண்ட் மாறுமே தவிர மற்றபடிக்கு நமக்கு டெய்லி தொழில் பண்ணுறதுக்கு க டெய்லி ப்ளவுஸ் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களோட ஒரு மாதம் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. எனக்கு வந்து தோணுது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வயசு இருக்குது, என்னால் சம்பாதிக்க முடியும், எனக்கு ஒரு வேலை பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். இன்னொன்று வீட்டில் வந்து நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் இதை வந்து தொழிலாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எல்லா நாளுமே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். அப்போ வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற நாள் வந்து எப்பவும் போல் ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால எனக்கு வந்து இது பெரிய விஷயமா தெரியாது. ஒரு சிலர் என்கிட்ட சொல்லும்போது சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வேளை என் மேலே இருக்கிற அக்கறையில கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் என் உடம்பையும் பார்த்துட்டு தான் நான் தைக்கிறேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து என் உடம்பையும் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி எனக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் உழைக்கவும் செய்கிறேன். எனக்கு வந்து இந்த தொ இந்த தொழிலால் வர்ற வருமானம் வந்து என் வீட்டுக்கு ரொம்ப முக்கியம். அதனால நான் பண்ணுறேன். நீங்களுமே வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா கூட, உங்கள் மூலியமா உங்கள் வீட்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா கூட அதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் அதுவும் பெரிய விஷயம்தான். ஏன்னா ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம், ஒரு சிலிண்டர் வாங்கிக்கலாம், அரிசி வாங்கிக்கலாம், ஏதோ ஒன்று வந்து நம்மளோட பங்கும் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் சும்மா இல்லை, நம்மளுக்கும் ஒரு தொழில் இருக்குது, நமக்கும் ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, நம்ம சுற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நமக்கு வந்து டைம் இருக்குது, இல்லை வந்து நான் வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிங்கும்போது தான் நமக்கு ப்ரா ப்ராப்ளம் நிறைய வரும். நம்ம யார்ட்டையாவது ஏதாவது பேசுவோம், அது பெரிய பிரச்சனையாகும். இதே இது வந்து நம்ம வந்து பிஸியாகவே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நான் இன்னொருத்தவங்களை பற்றி நான் யோசிக்கவும் மாட்டேன், இன்னொன்று இன்னொருத்தவங்களை பற்றி நினைக்க கூட மாட்டேன். நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், எனக்கு டைம் இல்லை, வேலை இருக்குது அப்படிங்கிற தோ ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு தோணும். உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி அந்த தொழிலுக்கு உண்மையாக இருங்க. அதில் உங்களால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அந்த எஃபர்ட் போடுங்க. உங்களை எப்போவுமே நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் வந்து காசு வந்து கண்டிப்பாக தேவை. அவங்கள அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தக்கன அவங்கவுங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக தேவை. அதனால உங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ வந்து சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிச்சு உங்கள் வீட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இதில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது, நான் நினைக்கிறது, நான் வந்து என்னை எப்போவுமே பிஸியாக வச்சுக்குவேன். அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.